நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரர் குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நம் நட்சத்திரங்களை பத்தி நம்ம பார்க்க போறோங்க. நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சாங்கம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில ரொம்பவே முக்கியம். எந்த ஒரு விஷயம்னாலும் உடனே எடு பஞ்சாங்கத்தை பாரு, தேதியை குறி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பஞ்சாங்கம் நம்ம நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியம். அந்த பஞ்சாங்கம்னா என்ன அப்படின்னா அஞ்சு சேர்ந்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லுவோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்த கிழமை, நம்ம பிறந்த நட்சத்திரம், நம்ம பிறந்த திதி, யோகம், கரணம், இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். இதுல முக்கியமா வந்து பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். நம்ம யாரையாவது பார்த்தா கூட நம்ம என்ன கேட்போம், நீங்க என்ன நட்சத்திரத்துல பிறந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். அந்த அளவு நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குங்க. அந்த நட்சத்திரம்னா என்னங்க, ஏங்க நமக்கு வந்து அந்த நட்சத்திரம் குறிப்பிட்ட நட்சத்திரம் வந்திருக்கு, நான் ஏங்க அஸ்வினியில பிறந்திருக்கேன், அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டீங்கன்னா, நீங்க பிறந்த அன்னைக்கு ஆஹ் வானத்துல ஆகாயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு குதிரை தலை வடிவத்துல ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த அன்னைக்கு நீங்க பிறந்திருப்பீங்க. அந்த நட்சத்திரத்துக்கு பேரு அஸ்வினி. அந்த நட்சத்திரம் தோன்ற நாள்ல நீங்க பிறந்த நாள உங்களுக்கு அந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்குங்க. நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நாலு பாதம், ஆக நூத்தி எட்டு நட்சத்திர பாதங்கள் இருக்கு. இது பன்னெண்டு ராசிக்குள்ள அந்த நூத்தி எட்டு பாதங்களையும் அடக்கிடுறாங்க. இப்ப நான் இந்த நட்சத்திர பலனை நான் எப்படிங்க பாக்குறது அப்படின்னு கேட்டா, மூணு நட்சத்திரம், ஒவ்வொரு மனிதனுக்கும் மூணு நட்சத்திரம் ரொம்பவே முக்கியமான நட்சத்திரம். என்ன நட்சத்திரம் அப்படின்னா விதி, மதி, கதி. நம்மளோட விதியை தீர்மானிக்கிறது, நம்மளோட மதியை தீர்மானிக்கிறது, நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிற கதியை சொல்றது. இந்த மூணு நட்சத்திரமும் நமக்கு ரொம்ப முக்கியம். நம்ம இப்ப ஜென்ம நட்சத்திரத்தை பத்தி மட்டும்தான் நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். இப்ப இந்த மூணு நட்சத்திரத்தையுமே நம்ம பார்க்கணும். எந்த மூணு நட்சத்திரங்க அப்படின்னா நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரம், அதாவது சந்திரன் எந்த நட்சத்திரத்துல உங்க ஜாதகத்துல நிக்கிறாரு, உங்க லக்னம் எந்த நட்சத்திரத்துல நிக்குது, உங்க லக்னாதிபதி எந்த நட்சத்திரத்துல நிக்கிறாரு, இந்த மூணும் சேர்ந்துதான் உங்களோட தலையெழுத்தை தீர்மானிக்க கூடியது. அப்ப இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை பத்தி நான் சொல்லும் போது உங்களோட சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம், லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரத்துக்கான பலன்களையும் கேளுங்க. அந்த மூணு நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன், வழிபாட்டு முறைகள் சொல்லியிருக்கேன். அதையும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த யோகங்கள் கிடைக்கும். இப்போ நட்சத்திரங்களை வரிசையாக நம்ம பார்க்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான பலன்களை பார்ப்போங்க. கிருத்திகை நட்சத்திரம் வந்து பார்த்தோம்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல மூணாவது நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இந்த கிருத்திகை நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா உடைப்பட்ட நட்சத்திரத்துல முதல் நட்சத்திரம். அது என்னங்க உடைப்பட்ட நட்சத்திரம்? இது வந்து பார்த்தீங்கன்னா மேசராசியிலையும் இருக்கும், இப்போ ரெண்டாவது காலபுருஷனுக்கு ரெண்டாவது இடமான ரிஷப ராசியிலையும் இருக்கும். அதனால இங்கேயும் அடுத்த வீட்லையும் சேர்ந்து இருக்கிறனால இது வந்து உடைப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மேசத்துல கிருத்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதம், ரெண்டாவது மூணாவது நாலாவது ஒரு நட்சத்திர நட்சத்திர பாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலையும் இருக்கும். அப்ப இவங்களோட வடிவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு நெருப்பு கொழுந்து மாதிரி தெரியும். இந்த கிருத்திகை நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு கேலண்டர்ல பாருங்க, கிருத்திகை நட்சத்திரம்னு போட்டிருக்கனால நீங்க வானத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே தீ கொழுந்து மாதிரியோ இல்ல நெருப்பு சுடர் மாதிரியோ ஒரு அம்பு மாதிரியோ இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு நட்சத்திர தொகுதி, இந்த ஆறு நட்சத்திரங்கள் சேர்ந்து ஆஹ் இந்த நெருப்பு சுடர் மாதிரியோ இல்லை அம்பு மாதிரியோ இருக்கும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கிருத்திகை நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இந்த மூன்று நட்சத்திரமும் சூரியனோட நட்சத்திரம். அதுலயும் குறிப்பா இந்த கிருத்திகை நட்சத்திரம் சூரியனோட முதல் நட்சத்திரம். அப்ப சூரியன் வந்து உச்சமாக கூடிய வீடு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மேஷ வீடு. இந்த மேஷ வீட்டுல கிருத்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதம் இருக்கு. அப்ப இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரத்துல, அதுவும் குறிப்பா மேஷத்துல இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சூரியனோட ஆதிக்கம் பிளஸ் செவ்வாயோட ஆதிக்கம் சூப்பரா இருக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, குறிப்பா கிருத்திகை நட்சத்திரக்காரங்க அவங்க நிறைய பேர் நான் பார்த்த வரைக்கும் சொந்த ஊரை விட்டு வெளியே வந்தவங்களா இருப்பாங்க. பூர்வீக ஊர், பூர்வீக ஊர்னா பாட்டன் முப்பாட்டன் காலத்து ஊர்ல இருந்து கட்டாயம் வெளியே வந்தவங்களா இருப்பாங்க. அந்த சொத்தை கொஞ்சமாவது இழந்தவங்களா வந்து பாத்தீங்கன்னா இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்காரங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட அப்பா சைட்ல மூணு தலைமுறை, அம்மா சைட்ல மூணு தலைமுறையில ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க, இல்ல நாற்பது வயசுக்குள்ள கணவன் மனைவியை இழந்தவங்க, இல்ல கணவன் மனைவி பிரிஞ்சு வாழ்றவங்க, இல்ல நாற்பது வயது ஆகியும் திருமணம் ஆகாதவங்க, இந்த மாதிரி திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டவங்க இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்க வீட்டுல வந்து கட்டாயம் இருப்பாங்க. இவங்களோட தலைமுறைகள்ல வந்து பார்க்கும்போது என்ன அப்படின்னா கன்னிப்பெண் சாபம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து கட்டாயம் இருக்கும். இந்த கன்னிப்பெண் சாபம் எதனால வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த வீட்டுல பெண் குழந்தைகள் பிறந்து பிற ஒன்றும் பிறந்த உடனே இறக்குறது, இல்லை திருமணத்துக்கு முன்னாடி இறக்குறது, அந்த மாதிரி குழந்தைகள் பெண் குழந்தைகள் பிறந்து இறந்திருந்து அதுக்கு சரியான வழிபாட்டு முறைகள் பண்ணாம இருந்தோம் அப்படின்னா இந்த கன்னிப்பெண் சாபம் வந்து அந்த குடும்பத்துக்கு வரும். இதை எப்படிங்க சரி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆடி அமாவாசை இல்லை புரட்டாசி அமாவாசை இந்த நாட்களில் பெண் குழந்தைகளுக்கான ஒரு செட்டு துணி எடுத்து வச்சு நீங்கள் வந்து படையல் போட்டு சாமி கும்பிட்டுட்டு அந்த ட்ரெஸ்ஸை அடுத்தவங்களுக்கு ஒரு குறிப்பாக ஒரு கன்னி பெண்ணுக்கு தானம் பண்ணும்போது வருஷம் வருஷம் நீங்கள் இதை செஞ்சுட்டு வரும்போது இந்த கன்னிப்பெண் சாபம் வந்து தீருங்க. இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்த பெண் குழந்தைகளாகட்டும் அவங்களுக்கு பிறக்கக்கூடிய பெண் குழந்தைகளாகட்டும் நல்லபடியா அவங்க வந்து வாழ்றதுக்கான ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையா இந்த வழிபாட்டு முறை வந்து பண்ணி கொடுக்குங்க. சரிங்க. சரி, இப்ப கிருத்திகை நட்சத்திரக்காரங்களை குணம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க கிட்ட நல்லதும் கெட்டதும் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நீதிமானா இவங்க நடந்துக்குவாங்கங்க. சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கிறனால சூரியன் செவ்வாய் அதுவும் இவங்க ஜாதகத்துல வலுவாக இருந்துச்சு அப்படின்னா டாக்டர் ஆகிறதுக்கு, குறிப்பா அறுவை சிகிச்சை நிபுணர் ஆகிறதுக்கு, ஒரு அரசியல்வாதி ஆகிறதுக்குங்க, ஐபிஎஸ் ஆகிறதுக்கு, ஐஏஎஸ் ஆகிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து இவங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். மேஷத்துல இருக்கக்கூடிய அந்த கிருத்திகை முதல் பாதம் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க சூடான உணவு சாப்பிடணும்னு நினைப்பாங்க. எதா இருந்தாலும் சூடா சாப்பிடணும் அப்படின்னு இருப்பாங்க. எதையும் வெளிப்படையாக பேசக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். சூரியனோட ஆதிக்கம் இருக்கும்போது வலது கண்ணில் கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு குறைபாடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அப்பா அம்மா மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. உத்தியோகத்துல இவங்க தான் அது வந்து அங்க லீடரா இருப்பாங்க. இவங்களுக்கு மேல உயரதிகாரிகள் இருந்தா கூட அந்த உயரதிகாரிகள் இவங்களோட பேச்சை கேட்டு இவங்க கிட்ட ஒரு ஐடியா கேட்டுதான் நடைமுறைப்படுத்துவாங்க. இந்த கிருத்திகையில பிறந்தவங்க வந்து நிறைய பேர் படிச்சவங்களா இருப்பாங்க. படிக்காதவங்களாக இருந்தா கூட அவங்க வந்து ஒரு இடத்து சின்ன வேலைக்கு போனா கூட அந்த இடத்துல ஒரு லீடரா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கு. நல்ல அறிவாளிகள், படிப்பே இல்லைன்னா கூட நல்ல புத்திசாலிகளா இருப்பாங்கங்க. எடுத்த காரியத்தை இவங்க வந்து ஒரே ஒரு சின்ன டிராபேக் இவங்ககிட்ட இருக்கும். ஒரு காரியத்தை வேக வேகமா எடுப்பாங்க, ஆனா அதை வந்து ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ண மாட்டாங்க. இந்த விஷயத்தை மட்டும் இவங்க சரியா பண்ணிக்கிறது நல்லதுங்க. இவங்களுக்கு சுய கௌரவங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தன்னம்பிக்கை தைரியம் சூப்பரா இருக்குங்க. ஆனா சுய கௌரவத்துக்கு சுய மரியாதைக்கு ஒரு இழுக்குன்னு வந்துட்டா அந்த இடத்துல இருக்கவே மாட்டாங்க. அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு சுய மரியாதைக்கு முக்கியத்துவம் தருவாங்க. சுய ஒழுக்கமும் இவங்களுக்குள்ள சூப்பரா இருக்குங்க. நிறைய பயணம் பண்ணணும்னு நினைப்பாங்க. உடன் பிறந்தவங்க கிட்ட தாய் தந்தையர்கிட்ட அதிக பாசம் இருக்கும். இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்த அந்த வழிபாடு பண்ண வேண்டிய சித்தர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க ரோம ரிஷி. ரோம ரிஷி சித்தர் வழிபாடு இவங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. ஆனா இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமாதி அப்படி எதுவும் கிடையாது. கூகுளில் போட்டிங்கன்னா ரோம ரிஷி அப்படின்னா அவரோட ஃபோட்டோ இருக்குங்க. அவர் ஃபோட்டோவை எடுத்து வச்சு இல்லைன்னா மனசார நினச்சி ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஊதுபத்தி காமிச்சு நீங்கள் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா உங்களோட வேண்டுதல்களை இவர் வந்து உங்களுக்கு சூப்பராக நிறைவேற்றி கொடுப்பாருங்க.
இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதல்ல ஆரம்பிக்கக்கூடிய தசை சூரிய தசை. சூரியதான் சூரியன் இவங்க ஜாதகத்துல நல்லா வலுவாக இருந்துச்சு அப்படின்னா அந்த திசை நடத்தும் போது அவங்களோட ஆறு வயசுக்குள்ள அவங்க அப்பாவுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு ஜாதகத்துல சூரியன் வலுவாக இருக்கிற பட்சத்துல. அடுத்து இவங்க சந்திக்கக்கூடிய தசை சந்திர தசைங்க, பத்து வருஷங்க. அதுக்கப்புறம் மூன்றாவது தசையாக செவ்வாய் தசை ஏழு வருஷம். அடுத்து முக்கியமாக ராகு தசை இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வருஷம் நடக்க போகுதுங்க. குரு தசை ஒரு பதினாறு வருஷத்தையும் சனி தசையில ஒரு பத்தொன்பது வருஷத்தையும் இவங்க கடக்க போறாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடவுள், எந்த கடவுளை வழிபாடு பண்றது நல்லது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா முருகன் முருகன் வழிபாடும் அக்னி பகவான் வழிபாடும் இவங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னா அந்த நட்சத்திர வடிவமே பார்த்தீங்கன்னா அக்னி ஜுவாலையோட வடிவம்னு சொன்னேன். அதனால முருகன் வழிபாடும் அக்னி பகவான் வழிபாடும் இவங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க. இவங்களுக்கான மரம் அப்படின்னு பார்த்தோம்னா அத்தி மரம்ங்க. அத்தி மரம் வாய்ப்பு கிடைக்கிறவங்க, இடவசதி இருக்கிறவங்க வளர்த்தலாம். இல்லைன்னா தினமும் ஒரு அத்தி பழத்தையாவது சாப்பிடணும். குறிப்பா கிருத்திகை நட்சத்திரம் வரனால அத்திப்பழம் தானம் பண்றது ரொம்பவே நல்லதுங்க. இவங்களுக்கான விலங்கு அப்படின்னா ஆடுங்க. ஆடு வளர்க்கறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா ஆடு வளர்க்குறவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி பண்ணுங்க. உங்களுக்கான பறவை மயில். மயில் இறகு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து உங்களோட ஆஃபீஸில் வச்சுக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த நட்சத்திரத்தை நாங்கள் பயன்படுத்தக்கூடாதுங்க அப்படின்னு கேட்டால் பூராட நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேதை நட்சத்திரம்ங்க. ஒரு முக்கியமான காரியங்களை பூராடம் நட்சத்திர நாளில் நீங்கள் வந்து பண்ணவே கூடாது. குறிப்பாக நிச்சயதார்த்தம், பெண் பார்க்குற நாள், ப்ளஸ் திருமணம் வைக்கக்கூடிய நாள், இந்த நாளெல்லாம் பூராட நட்சத்திரம் வரனால தவிர்த்துக்கோங்க, சுத்தமாகவே ஆகாது. ப்ளஸ் பூராடத்தை வந்து உங்களோட வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான பூ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா செவ்வரளி பூவும் செந்தாமரை பூங்க ரொம்பவே நல்லது. நல்லா அரளிப்பூ பாருங்க, நல்லா செவ்வப்பா இருக்குங்க அந்த அரளிப்பூ. க குறிப்பா உங்களோட தெய்வம் யாருன்னு சொன்னேன், முருகன்னு சொன்னேன். அந்த முருகனுக்கு செவ்வரளி பூங்கிறது ரொம்ப இஷ்டம். முருகனுக்கு கிருத்திகை நட்சத்திர நாளில் செவ்வரளி பூ சாத்தி வழிபாடு பண்றது உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உங்களுக்கான உணவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, வற்றல் குழம்பு, வத்த குழம்புன்னு சொல்லுவோம் இல்லைங்க, மோரில் போட்டு வச்சாலும் சரி, இல்லை புளி புளிக்குழம்பா வச்சு சாப்பிட்டாலும் சரிங்க. ப்ளஸ் உங்களோட நட்சத்திரம் வர நாள்னு அதை வந்து தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான பழம் அப்படின்னா பேரிச்சை, பேரிச்சம்பழம்ல உணவாக எடுத்துக்கிறதும் அதை தானம் பண்ணுறதும் ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ காத்த சுந்தரேஸ்வரர் கோவிலுங்க. இதை கூகுளில் போட்டிங்கன்னா வரும். இந்த காத்த சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு கிருத்திகை நட்சத்திர நாளில் போயிட்டு வாங்க. இது உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் வழிபாடு, காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள், திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய மருந்தீஸ்வரர், இந்த மூன்று தெய்வங்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அளிக்கக்கூடிய தெய்வங்கள். இன்னொன்று அதிர்ஷ்டம் வரணும்னா என்ன மாதிரியான பொருட்களை பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட விசிட்டிங் கார்ட்லேயே ஆகட்டும் இல்லை உங்கள் ஆஃபீஸ்லேயே ஆகட்டும் பெரிய தேர் வடிவத்தை வந்து நீங்கள் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. எப்பயுமே உங்ககிட்ட ஒரு சின்ன கத்தி, பேனா கத்தின்னு சொல்லுவோம் இல்லைங்க, அந்த மாதிரி கத்தி வந்து வச்சுக்கோங்க உங்கள் பர்ஸில். அது உங்கள் சேஃப்டிக்கும் பயன்படும். இது வந்து உங்கள் நட்சத்திரத்தை ஆக்டிவேட்டும் பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆடு சிம்பிள், மயில் சிம்பிள் வந்து பயன்படுத்துறது நல்லது. முருகனோட படத்தை வந்து பர்ஸில் வச்சுக்கிறது, பால் சம்மந்தப்பட்ட உணவை சாப்பிட்றது, நவாப்பழம் சாப்பிட்றது, வாழைப்பழம் சாப்பிட்றது, ஆப்பிள் சாப்பிட்றது, இதெல்லாம் பண்ணுறதும் கிருஷ்ண வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நட்சத்திரத்துக்கான பலாபலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோங்க. இந்த நட்சத்திர